ஹாய், நம்ம இப்போ பார்க்க போகிறது குதிகால் வலி அல்லது பிளான்டார் ஃபேசிட்டிஸ். ஓகேங்களா? பிளான் பிளான்டார் ஃபேசிட்டிஸ்னால் நம்ம வந்து காலையில் எழும்புன உடனே நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்ம எடுத்து வைக்கணுனாலே யோசிப்போம். அவ்வளோ தூரத்துக்கு அந்த காலை குதி குதிகாலில் வந்து நம்ம ஊனின உடனேயே பயங்கரமாக வலிக்கும். பத்து இருபது ஸ்டெப்பு அல்லது இருபத்தஞ்சி ஸ்டெப்பு வச்சாச்சுன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அந்த வலி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சப்சைட் ஆகிடும், அல்லது நமக்கு அந்த தா டாலரபிள் பெயின் ஆகிடும். ஃபஸ்ட்டில் வைக்கும்போது ரொம்ப சிவியராக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு சேரில் ஒரு இருபது நிமிஷம் என்ன உட்காந்துக்கிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திருப்பி நம்ம காலை ப்ளேஸ் பண்ணாலும் அதே மாதிரிப்பட்ட வலி வரும். ஓகேங்களா? நம்ம இந்த பிரச்சனைக்கு நம்ம வீட்டில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, சப்பல் நம்ம வந்து நம்ம யூஸ் பண்ணுற சப்பல் வந்து எம்சிஆரா எம்சிபியோ அந்த மாதிரி இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். ரெண்டாவது காஃப் மசில் ஸ்ட்ரெச்சிங், அதை நல்லா ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணணும். மூணாவது பார்த்துட்டிங்கன்னா hot and cold water application. இவ்வளோத்தையும் பண்ணிங்கன்னா அதுலேருந்து சீக்கிரம் மீண்டு வரலாம். ஓகே, பாய்.